சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினமும் போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, பசியால் தவிக்கும் பலஸ்தீன மக்கள் உணவுக்கு பதில் மணல் மூட்டைகளை அனுப்பிய இஸ்ரேல், எல்லை மீறும் கொடூரங்கள், பலஸ்தீனியர்களுடன் நாங்கள் நிற்போம், ஹவுதிகள் அதிரடி, பலஸ்தீனத்திற்கான எங்கள் ஆதரவு வெவ்வேறு வடிவங்களில் வழிகளில் தொடரும் ஹிஸ்புல்லா, ரஷ்யாவுக்கு எதிராக கிளம்பிய புது எதிரி போர் விமானங்கள் மூலம் அதிரடி தாக்குதல், வடகொரியாவிற்கு திடீர் பயணப்படும் ரஷ்ய பாதுகாப்புத்துறை அமைச்சர், இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். பசியால் வாடும் பலஸ்தீன மக்களுக்கு உணவுக்கு பதிலாக மணல் மூட்டைகளை அனுப்பிய இஸ்ரேல் இராணுவத்தின் செயல் அனைவரின் மத்தியிலும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பலஸ்தீன மக்களுக்கு இஸ்ரேல் இராணுவத்தினர் அனுப்பிய உணவுப் பொருள்களில் ஒன்றான சர்க்கரை பைகளில் வெறும் மணல் நிரப்பப்பட்டிருந்த சம்பவத்தின் காணொளி இணையதளங்களில் வைரலாகி வருகிறது. மேலும் இந்த சம்பவத்துக்கு சமூக ஆர்வலர்கள் மத்தியில் கடும் கண்டனங்கள் வலுத்துள்ளன. பலஸ்தீன அகதிகளுக்கான ஐநா நிவாரணம் மற்றும் பணி நிறுவனம் சமீபத்தில் காசாவின் மக்கள் தொகையில் ஆறு சதவீதம் மட்டுமே உணவுப் பொருள்கள் பெறுவதாக அறிவித்திருந்தது. மேலும் இஸ்ரேலின் போர் முற்றுகையால் அத்தியாவசிய பொருட்கள் நாட்டிற்குள் நுழைவதை கடுமையாக கட்டுப்படுத்தியுள்ளது. காசாவில் செப்டம்பர் மாதத்தில் மட்டும் பதினெட்டு லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் கடுமையான பசியால் வாடி வருவதாக ஐநா எச்சரித்துள்ளது. இதேபோல நோர்வேயை சேர்ந்த அகதிகள் கவுன்சில் காசா மக்களுக்கு கிடைக்கும் எண்பத்தி மூன்று சதவீத மனிதாபிமான உதவிகளை தடுத்து வருவதனால் காசா மக்கள் மேலும் அதிருப்தி அடைந்துள்ளனர். இந்த மாதிரியான இஸ்ரேலின் நடவடிக்கைகளால் துப்பாக்கி குண்டுகளால் உயிரிழந்தவர்களை விட பசியால் அதிகம் பேர் பலியாகியுள்ளதாக அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. காசாவில் விவசாயம், துறைமுகங்கள், மீன்பிடி கப்பல்கள் அழிக்கப்பட்டதால் பலஸ்தீனத்திற்கான உணவு விநியோகம் துண்டிக்கப்பட்டுள்ளது. இதனை பயன்படுத்தி இஸ்ரேல் ராணுவம் பலஸ்தீனம் மற்றும் காசாவில் உள்ள மக்களை கொன்று பழிவாங்குவதற்கு பசியை ஒரு அரசியல் மற்றும் இராணுவ ஆயுதமாக கையில் எடுத்துள்ளதாக அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. லெபனானுக்கு வாழ்த்துக்கள் எனவும் காசாவின் வெற்றியும் இஸ்ரேலின் ஆக்கிரமிப்பு அகற்றப்படும் வரை காசாவுடன் நாங்கள் ஒற்றுமையுடன் நிற்கிறோம் என்ற முழக்கத்தின் கீழ் ஏமன் தலைநகர் சனாவின் நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை தெருக்களில் அலைமோதிய பெரும் மக்கள் கூட்டம் கோஷமிட்டுள்ளனர். காசா மக்களின் விடுதலைக்காக செங்கடலில் இஸ்ரேல் மற்றும் அதன் ஆதரவு நாடுகளான அமெரிக்கா, பிரித்தானியா நாடுகளின் கப்பல்களை எதிர்த்து ஹவுதிகள் தொடர் தாக்குதலை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் தற்போது காசா மக்களுக்காக போர் புரிந்த ஹிஸ்புல்லா இஸ்ரேல் ராணுவத்துடன் சமாதான ஒப்பந்தத்தை மேற்கொண்டதை தொடர்ந்து காசா மக்களுக்காக நாங்கள் இருக்கிறோம் என தெரிவித்துள்ளனர் ஏமன் நாட்டின் மக்கள்.
தொடர்ந்து லெபனான் ஹிஸ்புல்லா போராளிகளுடன் ஏற்பட்ட போர் நிறுத்தம் தற்போது கேள்விக்குறியாகியுள்ள நிலையில் ஹிஸ்புல்லாவின் செயலாளர் நாயகம் ஷேக் நைம் ஹாசிம் நேற்றைய தினம் சில கருத்துக்களை வெளியிட்டுள்ளார். அதில் முதலாவதாக இரண்டாயிரத்தி ஆறில் பெற்ற வெற்றியை மிஞ்சும் வகையில் எமது போரில் ஒரு மாபெரும் வெற்றியை நாம் காண்கிறோம் என்று பிரகடனம் செய்கிறோம். சியோனிச அமைப்பை நிராயுதபாணியாக்கி எதிர்ப்பை வலுவிழக்கச் செய்வதிலிருந்தும் ஹிஸ்புல்லாவை அழிப்பதிலிருந்தும் நாங்கள் தடுத்ததால் வெற்றியை பெற்றோம். போர் நிறுத்த ஒப்பந்தம் ஒரு ஒப்பந்தம் அல்ல. லிட்டானி ஆற்றின் தெற்கே லெபனான் ராணுவம் நிலைநிறுத்தப்பட்டு அது ஆக்கிரமித்துள்ள அனைத்து பகுதிகளிலிருந்தும் இஸ்ரேலிய ராணுவம் திரும்பப் பெறுவதை ஒப்பந்தம் உறுதிப்படுத்துகிறது. எதிர்ப்பு மற்றும் லெபனான் ராணுவம் இடையேயான ஒருங்கிணைப்பு ஒப்பந்தத்தை செயல்படுத்த உயர்மட்ட ஒருங்கிணைப்பாக இருக்கும். இந்த ஒப்பந்தம் லெபனான் இறையாண்மையின் குடையின் கீழ் செய்யப்பட்டது. மேலும் எங்களை தற்காத்துக் கொள்ளும் உரிமையில் தலை நிமிர்ந்து அதற்கு ஒப்புக்கொண்டுள்ளோம். பலஸ்தீனத்திற்கான எங்கள் ஆதரவு நிற்காது, அது வெவ்வேறு வடிவங்களில் இருக்கும் மற்றும் பொருத்தமான வழிகளில் தொடரும் என தெரிவித்துள்ளார். சிரிய கிளர்ச்சியாளர்கள் அந்த நாட்டின் அலெப்போ நகரத்தை மீண்டும் கைப்பற்றியுள்ளனர். சிரிய அரசாங்கம் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அலெப்போ நகரத்தை கைப்பற்றிய பிறகு முதல் முறையாக மீண்டும் சிரிய கிளர்ச்சியாளர்கள் படை அலெப்போ நகரத்தை கைப்பற்றியுள்ளனர் என போர் கண்காணிப்பாளர்கள் தகவல் தெரிவித்துள்ளனர். அதில் ஹயாத் தக்ரிர் அல் ஷாம் என்ற இஸ்லாமிய போராளி குழுவின் தலைமையிலான கிளர்ச்சியாளர்கள் படை அலெப்போ நகரத்தை நோக்கி வேகமாக முன்னேறி வருவதாக தெரிவித்துள்ளனர். அத்துடன் புதன்கிழமை அதிர்ச்சி தாக்குதலை தொடங்கியவர்கள் வழியில் உள்ள நகரங்கள் மற்றும் கிராமங்களை ஆக்கிரமித்து வருவதாகவும் தகவல் தெரிவித்துள்ளனர். மேலும் சமீபத்திய தகவலின்படி ரஷ்ய ஆயுதங்கள், வெடிமருந்துகள் மற்றும் இராணுவ உபகரணங்களை உள்ளடக்கிய பாரிய கிடங்கை சிரிய கிளர்ச்சியாளர்கள் கைப்பற்றியுள்ளனர். வடமேற்கு சிரியாவில் நடத்தப்பட்ட மூன்று நாள் இடைவிடாத தாக்குதலில் எட்டு குழந்தைகள் உட்பட இருபத்தி ஏழு குழந்தைகள் கொல்லப்பட்டிருப்பதாக ஐநா தகவல் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் சிரியாவின் இட்லிப் மற்றும் சர்மடா பகுதிகள் மீது ரஷ்ய போர் விமானங்கள் குண்டுகளை வீசுகின்றன. உள்ளூர் ஊடகங்களின் தகவல் படி ரஷ்ய வீரர்கள் வான்வழி தாக்குதல்கள் மூலம் எரிவாயு நிலையத்தை தாக்கியதாக தெரிவித்துள்ளனர். இதில் குழந்தைகள் மற்றும் பொதுமக்கள் படுகாயமடைந்திருப்பதாக கூறப்படுகிறது. ரஷ்ய பாதுகாப்புத்துறை அமைச்சர் திடீர் பயணமாக வடகொரியாவிற்கு சென்றுள்ளார். இரண்டு நாட்களுக்கு முன் தென்கொரிய ஜனாதிபதி ukraine பாதுகாப்புத்துறை அமைச்சரை சந்தித்த நிலையில் இந்த சந்திப்பு நிகழ்ந்துள்ளது. ரஷ்ய பாதுகாப்புத்துறை அமைச்சரான ஆண்ட்ரே பெலோசோவ் திடீர் பயணமாக வடகொரியாவிற்கு சென்றுள்ளார். பியோங்யாங் சர்வதேச விமான நிலையத்தில் வடகொரிய பாதுகாப்புத்துறை அமைச்சரான நோ குவாங் ஷோல் பெலோசோவை வரவேற்க அவருக்கு சிவப்பு கம்பள வரவேற்பு அளிக்கப்பட்டது. ரஷ்ய ஊடகங்கள் இந்த சந்திப்பு குறித்து செய்தி வெளியிட்டுள்ளன. ஆனால் பெலோசோவின் வடகொரிய பயணம் எதற்காக என்பது குறித்த விவரங்களை வெளியிடவில்லை. வடகொரிய ஊடகங்களோ அந்த சந்திப்பை உறுதி செய்யவில்லை. ரஷ்ய உக்ரைன் போரில் வடகொரியாவின் தலையீடு பல நாடுகளை எரிச்சலடைய செய்துள்ளது. ஏற்கனவே வடகொரியா பத்தாயிரத்திற்கும் அதிகமான வீரர்களை ரஷ்ய வீரர்களுடன் இணைந்து போரிட உக்ரைனுக்கு அனுப்பியுள்ளதாக அமெரிக்காவும் அதன் கூட்டாளிகளும் தெரிவித்துள்ளார்கள். அத்துடன் புடினுக்கு ஆதரவாக வடகொரியா ராணுவ உதவியும் அனுப்பி வருவதாகவும் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. விடயம் என்னவென்றால், தென்கொரியாவுடன் எல்லா விடயங்களிலும் போட்டி போடும் மனப்பான்மையை கடைபிடித்து வருகிறது வடகொரியா. இந்நிலையில் இரண்டு நாட்களுக்கு முன் தென்கொரிய ஜனாதிபதி யோன் சுக் யோல் உக்ரைன் பாதுகாப்புத்துறை அமைச்சரான ருஸ்டெம் உமரோவை சியோலில் சந்தித்துள்ளார். ரஷ்யாவுக்கும் வடகொரியாவிற்கும் இடையிலான ராணுவ ஒத்துழைப்பு தொடர்பில் உளவுத்துறை தகவல்களை பரிமாறிக்கொள்வது தொடர்பில் அவர்கள் இருவரும் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார்கள். அதனைத் தொடர்ந்தே ஏட்டிற்கு போட்டியாக ரஷ்ய பாதுகாப்புத்துறை அமைச்சர் வடகொரியாவிற்கு சென்று வடகொரிய பாதுகாப்புத்துறை அமைச்சரை சந்தித்துள்ளதாக கருதப்படுகிறது. அடுத்து தொடர்ச்சியாக நடைபெற்று வரும் மோதலில் இருதரப்பு ராணுவத்திலும் ஏராளமான வீரர்கள் மரணத்தினை தழுவி வருகின்றமை நடைபெற்று வருகின்ற ஒன்று. உக்ரைன் ரஷ்யா போரில் பலர் கொல்லப்பட்டுள்ளனர். இருதரப்பில் இருந்தும் முதல் மாதத்தில் இருந்து உடல்கள் மற்றும் போர்க்கைதிகள் சொந்த நாட்டிற்கு அனுப்பப்படுகின்றனர். அந்த வகையில் தற்போது மீண்டும் ஐநூறுக்கு மேற்பட்ட வீரர்களின் உடல்கள் திருப்பி அனுப்பப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொல்லப்பட்டவர்கள் உக்ரைன் வீரர்கள் என்றும் அவர்களில் பெரும்பாலானோர் கிழக்கு டொனட்ஸ்க் பிராந்தியத்தில் இறந்தவர்கள் என்றும் கீவ் கூறியுள்ளது. இது குறித்து போர் கைதிகளின் சிகிச்சைக்கான கீவின் ஒருங்கிணைப்பு தலைமையகம் கூறுகையில், மீண்டும் திரும்பும் நடவடிக்கைகளின் விளைவாக கொல்லப்பட்ட ஐநூற்றி இரண்டு பாதுகாவலர்கள் உடல்கள் உக்ரைன் அரசாங்கத்தால் கட்டுப்படுத்தப்பட்ட பகுதிக்கு திருப்பி அனுப்பப்பட்டன. முன்னூற்றி தொன்னூற்றி ஏழு உடல்கள் சண்டை மிகுந்த டொனட்ஸ்க் பகுதியில் இருந்து திருப்பி அனுப்பப்பட்டன. சர்வதேச செஞ்சிலுவை சங்கத்தின் உதவிக்கு நாங்கள் நன்றியுள்ளவர்களாக இருக்கிறோம் என தெரிவித்துள்ளது. அத்துடன் உடல்கள் தடயவியல் மருத்துவ பரிசோதனைக்கு எடுத்து செல்லப்படும் என்றும் நிபுணத்துவ நிறுவனங்களுடன் சேர்ந்து இறந்தவர்கள் விரைவில் அடையாளம் காணப்படுவார்கள் என்றும் மையம் தெரிவித்துள்ளது. எனினும் ரஷ்யா அதன் பங்கிற்கு அவர்களின் வீரர்களின் உடல்களை திரும்பப் பெறுவதை அறிவிக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை காமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam Media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.